அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் பேர் போற்றி ஆரம்பிக்கின்றோம். அன்பிற்கினிய மூன் டிவி நேயர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் மிக சிறப்பான முறையிலே தெளிவான விரிவான சட்ட விளக்கங்கள் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே தெளிவுபடுத்தி தரக்கூடிய ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சியிலே மரியாதைக்குரிய சென்னை பெரம்பூர் ரஹ்மானியா ஜுமா பள்ளிவாசல் இமாம் மற்றும் சென்னை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் வி எஸ் அன்வர் பாதுஷா உலவி ஹசரத் அவர்கள் நமக்காக நம்முடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களையும் உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
அசுத்தம் என்ற தலைப்பின் கீழ் பெண்கள் சம்பந்தமான மசாயில் சம்பந்தமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் கூட ஒரு கேள்வி கேட்டேன். ஹைல் நிஃபாஸ் உள்ளவங்க தவீஸ் குர்ஆன் ஆயத்துக்கள் அடங்கிய அந்த பேப்பர்களை வைத்திருக்கலாமா என்பதா என்ன விளக்கம் தரீங்க?
அதாவது குர்ஆனை டைரக்டாக ஒரு பெண் தொடுவது ஓடுவது அது ஹராமாகாச்சு. ஆனால் தாவீஸ் போன்றவைகளில் அவைகளை அணிந்திருப்பதோ, இப்போ ஆயத்து மற்றும் வேறு சில துவாக்கள் அடங்கிய தாவீஸ் அணி ஒரு பெண் அணிகிறதுனால ஹைலுடைய நேரத்தில் அல்லது நிஃபாசுடைய நேரத்தில் எந்த தவறும் இல்லை, அது தாராளமாக கூடும், அனுமதிக்கப்பட்டது தான்.
சரி, அது சிறப்பான விளக்கம் தந்தீங்க. ஒரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். சரி ஹசரத், அதாவது தொழுகையினுடைய நேரம் வந்து விட்டது. வந்ததற்கு பின்னால் அவங்க தொழுகையில் ஹைல் உள்ளவங்களாக ஆயிட்டாங்க. இப்போ தொழுகை வந்து அவங்க மீது கலாவாக ஆகுமா? என்ன சட்டம்?
ம் இது ஒரு நல்ல கேள்வி. அதாவது தொழுகைக்குரிய உதாரணத்துக்கு லுஹருடைய நேரம் இப்போ பன்னிரெண்டரை மணிக்கு வக்து வருது, வக்து வந்துருச்சு. அவங்க லுஹர் தொழுகையை தாமதப்படுத்தினாங்க, சரி அப்புறம் தொழுகலாம்னு நினச்சாங்க. ஒரு ரெண்டு மணியை போல் அவங்களுக்கு தூய்மை இல்லாமல் ஆகிவிட்டார்கள். இப்பொழுது இந்த தொழுகை கலாவாகுமா என்பது தங்களுடைய கேள்வி. பொதுவாகவே தொழுகை கலாவாக ஆகும். தொழுகைக்குரிய நேரம் வந்துவிட்டு ஒருவர் தொழாமல் தாமதப்படுத்தி அதன்பின் தொழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் அந்த தொழுகை கலாவான தொழுகை தான். அதன் அடிப்படையில் தான் ஹைலு மற்றும் நிஃபாசுடைய பெண்களும் கூட, இப்போ நிஃபாசுடைய பெண் பிரசவம் ஏற்படுவதன் மூலம் அந்த நேரத்தில் பிரசவம் ஏற்பட்டுச்சு, ஒரு ரெண்டு மணிக்கு பிரசவம் ஏற்படுகிறது, பன்னிரெண்டு மணிக்கு வக்து வந்துருச்சு. இப்பொழுது அதற்கு பின்பு அவள் தொழ முடியாத நிலை ஏற்படலாம். ஆனால் அந்த ஒன்றரை மணி நேரம் தொழுகைக்குரிய டைமில் இருந்திருக்கனால அந்த தொழுகையை கலா செய்ய வேண்டும். அதே போல் ஹைலுடைய பெண்ணும், ஹைலுடைய மாதவிடாய்க்கார பெண் அவள் ரெண்டு மணிக்கு தான் ஹைல் ஏற்படுது, கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் வக்து இருந்திருக்கு. ஆனால் அவங்க என்ன செய்யலை, தொழுகலை.
தொழுகையில்
அப்படிங்கிறதுனால அந்த தொழுகையும் அவர்கள் கலா செய்யத்தான் வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. மற்றொரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
ஹலோ, ஆ அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ. ஆ வலைக்கும் சலாம்.
சொல்லுங்கம்மா, யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறோம்.
சரி, உங்களுடைய பேர் என்னம்மா?
என் பேர் வந்து ஹேம்லதா.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
நாங்கள் வந்து இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து சுலைமான் ராஜா மெக்கால இருக்காங்க.
சரி,
இப்போ வந்து நான் நான் வந்து மாறணும்னு நினைக்கிறேன்.
ஆ
முஸ்லீமாக மாறணும்னு நினைக்கிறேன்.
சரி
அப்படின்னா என்ன பண்ணணும், ஏது பண்ணணும்?
சரி. அதாவது இதுக்கு வந்து தீனொலி நிகழ்ச்சியில் உங்களுக்கு விளக்கம் தருவாங்கம்மா. சரியாக காலை ஏழு மணிக்கு அது ஒளிபரப்பாகுது. அந்த நேரத்தில் உங்களுடைய அந்த கேள்வியை கேட்டு விளக்கம் தெரிந்து கொள்ளுங்கள். இது வந்து ஒரு குறிப்பிட்ட தலைப்பின் கீழ் அதற்கு விளக்கம் தந்துட்டு இருக்காங்க. இப்போ பெண்கள் சம்பந்தமாக மசாயில் சம்பந்தமாக விளக்கம் தந்துட்டு இருக்காங்க.
ம்
அடுத்த ஒரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
இப்போ அந்த சகோதரிக்காக, புதிய சகோதரி அப்படிங்கிறதுனால அவங்களுடைய தேவைக்காக ஒரு தகவலை மட்டும் பதிலாக சொல்கிறேன்.
ஆ
இப்போ சகோதரியுடைய நோக்கம் வந்து அவங்கள பார்த்தா கணவர் வந்து முஸ்லீமாகவும் இவங்க வந்து தங்களுடைய பழைய இதில் இருக்கிற மாதிரி இருக்குது. நான் மோமினாக முஸ்லீமாக மாறணும்னு ஆசைப்படுறேன், என்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு எப்படி நீங்கள் நிக்கா முடிச்சீங்க அப்படின்னு தெரியல. இருவரும் இருவேறு நிலையிலிருந்து இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில் அந்த திருமணம் அது சரியான முறையில் அது கண்டு கண்டிப்பாக செல்லுபடி ஆகாது. அதனால் நீங்கள் தீன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பது கருது அந்த எண்ணத்திற்கு வந்திருப்பது மிக மிக சரியானது. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரிந்த யாரேனும் இப்போ இமாம்கள் நல்லவங்க இருப்பாங்க, அவங்கள வச்சு கலிமாவை சொல்லி சொல்லி நீங்கள் தீன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம். இது ஒரு பெரிய விஷயம் அல்ல. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருத்தன் தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கிறார்கள் என்று ஏற்றுக்கொள்வதற்கு பெயர் தான் ஈமான். அதில் அரபியில் சொல்லிக் கொடுக்கும்போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர்த்து வேறு யாரும் இல்லை என்று நான் உளப்பூர்வமாக சாட்சி சொல்கிறேன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராகவும் அடியாராகவும் இருக்கின்றார்கள் என்றும் நான் உள்ளத்தால் நாவினால் கூறி உள்ளத்தால் சாட்சி சொல்கிறேன் என்று நாம் சொல்லுவது சொல்வது அப்படிங்கிறத நாவிலையும் சொல்கிறோம், உள்ளத்திலையும் அந்த எண்ணம் வரணும். இப்படி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் மோமின் தான், வேறு யாரும் சொல்லிக் கொடுக்கல. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, இதையே நீங்கள் திருப்பி சொல்லிட்டீங்க, உங்களுடைய கல்விலும் அது உள்ளத்திலும் அது இருக்குது, நாவிலும் அது சொல்லப்படுதுன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் மோமின் தான், முஸ்லீம் தான். இப்போ ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்கு மத்தியில் திருமணத்தை புதுப்பிக்கத்தான் வேண்டும். ஏன்னா ஆரம்பத்தில் ஒரு ஒரு முஸ்லிமான பெண்ணு தான் முஸ்லிமான ஆணை திருமணம் முடிக்க முடியும், ஒரு முஸ்லிமான ஆண் முஸ்லிமான பெண்ணை தான் திருமணம் முடிக்க முடியும். ஷரியத்தின் பார்வையில் மார்க்க சட்டத்தின் அடிப்படையில் இருவர் இருவேறு நிலையிலிருந்து திருமணம் முடிக்கின்ற பொழுது திருமணம் செல்லாது.
ஆனால் ரெண்டு பேருமே இப்போ மாற்று மத சகோதரர்களாக இருக்கிறாங்க. அவங்க தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. இப்போ திருமணத்தை புதுப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? அவங்க ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டதன் அடிப்படையில் அது திருமணம் தான். இப்பொழுது அவர்கள் வருகிறார்கள் என்றால் இருவரும் கணவன் மனைவியாகவே பார்க்கப்படுவார்கள், திருமணம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒருவர் முஸ்லீமாக ஒருவர் முஸ்லீம் அல்லாதவராக இருக்கின்ற பொழுது அந்த திருமணமே செல்லுபடியாகாது. நீங்கள் தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு அடுத்து இருவரும் சந்திக்கின்ற நேரத்தில் அதற்குண்டான முறையான திருமணம்ன்ற உடனே பெரிய பத்திரிகை அடிக்கணும், மண்டபத்தில் இது பண்ணணும், ஆயிரக்கணக்கான பேர் சாப்பிடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. திரும்ப ஒரு மினிமம் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர், உங்கள் தரப்புலேருந்து ஒருத்தர் ரெண்டு பேர், அவங்க தரப்புலேருந்து ஒரு ரெண்டு மூணு பேர், இரண்டு சாட்சிகள் இருப்பாங்க. மாப்பிள்ளைக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, இன்னார் மகள் இன்னார் தன்னுடைய மகருக்கு திருமணம் செய்து கொடுத்தேன், நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களான்னு சொல்லுவாங்க. அவர் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்வார். அதன் மூலம் திருமணம் முடிவடை முடிவடைந்துவிடும். ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் அதை கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஈமானை ஏற்றுக்கொள்வதற்குண்டான வழி அது. அதற்கடுத்து திருமணத்தை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவைகளை நீங்கள் உங்களது கணவரிடத்திலும் பேசி அதை முறைப்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அலம்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. மற்ற ஒரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ,
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹ். யார் எங்கேருந்து பேசுறீங்க
காயல்பட்டணம் மகுதும் முகமது.
சொல்லுங்க.
மலஜலம் கழித்துவிட்ட சிறு குழந்தைகளை சுத்தம் செய்யும் பொழுது ஒலு முறிந்துவிடும் என்றும் ஒலு முறியாது என்றும் இருவிதமான கருத்துக்கள் கூறப்படுகிறது.
சரி, ம், சரி சரி
இதற்கு விளக்கம் தந்து இந்த இடத்தில் சிறு பிள்ளைகள் என்றால் எத்தனை வயது வரை எடுத்துக்கொள்ளலாம் என்பதையும் விளக்கி சொல்ல வேண்டியது.
சரி, ஹஸ்ரத் விளக்கம் தராங்க.
இப்போ சகோதரருடைய கேள்வி எல்லாமே இப்போ அவங்க சப்ஜெக்ட்லேருந்து மாறி போகிறாங்க, நம்ம சகோதரர்களும் சப்ஜெக்ட்லேருந்து வெளியே வர்றாங்க. இதுக்கு முன்னால் அது சம்மந்தமாக டீட்டெயிலாக பேசியிருக்கிறோம். இப்போ ஒரு பெண் தனது குழந்தைகளுக்கு அவங்க வந்து சுத்தப்படுத்தி விடுறாங்க. குழந்தைகள் அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? குழந்தைகள் அப்படிங்கும்போது தங்களுடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலையில் இருப்பவர்கள். பூர்த்தி செய்யக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவர்கள் வந்து அவங்களுடைய அவுரத்தை பார்க்கறது சரியான விஷயம் அல்ல. தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, அந் எந்த வயது வரைக்கும் தங்களால் தங்களுடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது, அவங்களுக்கு வந்து சுத்தப்படுத்த தெரியாது, சுத்தப்படுத்த முடியாது என்று வருகிறதோ அது வரைக்கும் தான் குழந்தைகள் என்று பெயர். அந்த அந்த வயது அடி அந்த தேவையின் அடிப்படையில் அந்த தேவையை பூர்த்தி செய்கிற அளவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கு அதை படித்து கொடுக்க வேண்டும், எப்படி சுத்தப்படுத்தணும், எப்படி தூய்மைப்படுத்த வேண்டும் என்று. அதன் பின்பு அவர்கள் அதற்கு அடுத்து பெற்றோராக இருந்தாலும் சரி அவ்வாறு செய்வதோ அது சரியான விஷயம் அல்ல. சரி, நிர்பந்தம் நிர்பந்தம் என்று வருகின்ற பொழுது குழந்தைகளுக்கு அது அனுமதிக்கப்பட்டதாக மாறுகிறது. அப்படி குழந்தைகளுக்கு அவர்கள் தூய்மைப்படுத்தி விடுவதால், சுத்தப்படுத்தி விடுவதால் அது அவங்களுடைய ஒலுவை முறிக்கும் அப்படிங்கிறதுக்கு இல்லை.
இல்லை, அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க.
அல்லாஹ் அலம்.
அதாவது இன்னொரு கேள்வி என்ன, அதாவது ஹைலு நிஃபாஸ் உடையவர்கள் குர்ஆன் ஷரீஃப் ஓதலாம் சொல்லி சில பேர் கூறுறாங்க, அது ஓதலாமா ஓதக்கூடாதா, என்ன விளக்கம் தெரியும்?
அதாவது பொதுவாக சுத்தமில்லாத பெண்கள் குர்ஆன் ஷரீஃபை தொடுவதோ ஓதுவதோ இரண்டுமே ஹராம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தக்ரஉல் ஹாயிது லா தக்ரஉல் ஹாயிது வலல் ஜுனுபு ஷைஅன் மினல் குர்ஆன். மாதவிடாய்க்கார பெண்ணும் அல்லது தாம்பத்தியத்தின் மூலம் குளிப்பு கடமையானவர்களும் இவங்க வந்து குர்ஆன் ஷரீஃபின் எந்த பகுதியையும் ஓதக்கூடாது. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உத்தரவு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் மூலம் மாதவிடாய் இருக்கின்ற பெண்களும் அல்லது மற்ற குளிப்பு கடமையான மற்ற பெண்களும் சரி, அவர்கள் குர்ஆன் ஷரீஃபின் எந்த பகுதியையும் ஓதக்கூடாது, வேத வேண்டாம் என்று சொல்வதும் ஓதக்கூடாது என்பது கருத்தாக இருக்கிறது. அவங்க இதுக்கு நேரடியாக கூடும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு தெளிவான ஆதாரம் அப்படிங்கிறது, வெளிப்படையான ஆதாரம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு கேட்டால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றவங்களுக்கு இறை மறுப்பாளர்கள் உண்டான மன்னர்களுக்கு தபால்கள் எழுதியிருக்காங்க. அந்த தபால்களில் குர்ஆன் ஷரீஃபுடைய வசனமும் இருக்கத்தானே செஞ்சுச்சு. இப்படி சுத்தி வளைத்து அவங்க சுத்தம் இல்லாதவங்க தானே கைரப்பம், அப்போ அவங்க அதை தொடர்றதுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறதுல, அப்போ அவங்க அதை தொடலாம் அப்படின்னு சொன்னால் சுத்தம் இல்லாத இந்த பெண் மட்டும் ஏன் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி லாயமசுகில் முத்தஹருங்கிறதுக்கு இது இந்த இங்கே உள்ள துனியாவில் உண்டான குர்ஆன் ஷரீஃப் அல்ல, அது லௌஹுல் மஹ்ஃபூஸ் உண்டான குர்ஆனு, அங்கே அல்லாஹ் தஆலா முத்தஹருன் என்பதற்கு மலக்குமார்கள் என்ற பொருள்.
அனுமதி
இப்படியெல்லாம் சில அர்த்தங்களை விளக்கங்களை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதற்கு என்ன பதில் அப்படின்னு சொன்னா, லாயமசுகு இல்லல் முத்தஹருன் என்பதற்கு அங்கே வெளிப்படையாக மனிதர்கள் என்றோ மலக்குமார்கள் என்றோ வெளிப்படையாக இல்லை. அல்லாஹ் தாலா மலக்குமார்கள் தான் அப்படின்னு சொல்றதா இருந்தால் அல்லாஹ் மலக்குன்றே சொல்லியிருக்கலாம். மலக்குமார்கள் தூய்மையான மலக்குமார்கள் தான் அதை தொடுகிறார்கள் என்று அல்லாஹ் அப்படி சொல்லலை. அப்படி சொல்லவில்லை என்பது அதுவே அறிவிக்கிறது. மேலே உள்ள அந்த குர்ஆன் ஷரீஃப் லௌஹுல் மஹ்ஃபூஸ் அந்த குர்ஆனை மலக்குமார்கள் என்ற பரிசுத்தமானவர்கள் தான் தொடுவாங்க. அதே போல இந்த குர்ஆனை துனியாவில் இருக்க குர்ஆனை மனிதர்களை பரிசுத்தமானவர்கள் தான் தொடுவார்கள் என்பதை மறைமுகமாக அறிவிக்கிறது. ஆனால் டைரக்டா இருக்கக்கூடிய வார்த்தைகள் இருக்கா அப்படின்னு கேட்டால், அப்போ அவங்க சொல்றதுக்கு ஏதாவது வெளிப்படையான ஆதாரம் நேரடியான ஆதாரம் என்பது எதுவுமே கிடையாது. அந்த லெட்டர்களில் உண்டான ஆயத்துக்களை தொடத்தானே செஞ்சாங்க. இப்போ இதை சொல்ல வருவாங்க. பொதுவாக லெட்டருக்கு உண்டான சட்டம் என்பதே வேறு. இப்போ நம்மளும் அதை சொல்லத்தான் சேரும். எழுத்துக்கு அதாவது தபாலுக்குரிய சட்டம் என்பது வேறு.
வேறு
இப்போ ஒருத்தர் வந்து அவராது ஓதுற வழக்கம் இருக்கு, ஆயத்து ஓதுற வழக்கம் ஏதாவது ஓதிக்கிட்டே இருப்பாங்க. அதை அவரா ஒரு ஆயத்தை கூட அவராதாக ஓதுவார்கள் என்று சொன்னால் அது கூடும் என்பதுதான் கருத்து. ஒரு ஆயத்தையே அவராதுடைய எண்ணத்தில் ஓதினால் அது கூடும் என்பதுதான் கருத்து.
கருத்து
குர்ஆன் ஷரீஃபுடைய ஒரு வசனம் இருக்கு, ஒருத்தர் அரபியில தபால் எழுதுறாரு, அவர் வந்து அந்த கருத்தை அது மாதிரியான ஒரு கருத்தை தன்னுடைய கருத்தாக அவர் ஆயத்தை தெரிவிக்கிறார். இப்போ உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால், இந்த வானம் பூமியை சிந்திப்பதில் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி வெளிப்படும் அப்படிங்கிற தன்னுடைய கருத்தை ஒருத்தர் தன்னுடைய கருத்தாக எழுதணும். அதுக்கு எல்லாம் எழுத வர்றாரு, குர்ஆனுடைய வசனத்தை எழுதுறாரு. இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார் ல ஆயாத்தில் லிஉலில் அல்பாப் எழுதுறார்.
அது குர்ஆனுடைய வசனம். ஆனால் இவர் எழுதுவது இவருடைய கருத்தாக அதை பதிவு செய்தால் இப்ப இதை தொடர்றது கூடுமான்னு கேட்டால் கூடும். ஏன்? அது அவருடைய கருத்து. அதே போன்று குர்ஆனோடு குர்ஆன் அல்லாதவைகளும் கலந்திருக்கின்ற பொழுது அதை தொடலாம் என்பதுதான் எல்லோருடைய கருத்து. குர்ஆன் ஷரீஃபோடு குர்ஆன் அல்லாதவைகளும் கலந்திருக்கின்ற நேரத்தில் இப்ப தபால் ஆயத்து மட்டும் இல்லை, ஆயத்து மட்டும் இல்லை, பல தகவல்கள் இருக்கு. பல தகவல்களோடு சேர்ந்து குர்ஆனுடைய வசனமும் இருந்தால் இப்ப பொதுவாகவே தொடலாம் என்று கேட்டால் தொடலாம் என்பதுதான் அர்த்தம். அப்ப இன்னைக்கு ஒரு குர்ஆனுடைய குர்ஆனை தொடக்கூடாது, குர்ஆனுடைய ஒரு வசனத்தை கூட ஒரு பெண்ணோ சுத்தமில்லாத பெண் தொட தொடக்கூடாது. ஆனா தப்சீர் கிதாப் இருக்கு, தப்சீருக்கு தப்சீர் ஜலாலின் இருக்கு, தப்சீர் பைலாவி இருக்கு, தப்சீர் சாவி இருக்கு. இதை தொடலாமா? தொடலாம். ஏன்னு சொன்னா குர்ஆன் மட்டுமல்ல, குர்ஆனோடு சேர்ந்து குர்ஆன் அல்லாதவைகளும் அதுல இருக்கு, அதனால அது கூடும். இப்ப தர்ஜுமத்துல் குர்ஆன் இருக்கு, அதை நம்ம சொல்ல வரோம். இறை மறுப்பாளர்கள் கேட்கறாங்க, ஈமான் இல்லாத இஸ்லாமிய மற்ற மாற்று மத சகோதரர்களுக்கு அவங்களுக்கு குர்ஆன் ஷெரீஃபை எப்படி நம்ம குர்ஆனே கொடுக்கக்கூடாது, தொடக்கூடாதுன்னு சொன்னா தீனை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிடுவாங்க, இஸ்லாத்தை பற்றி எப்படி அறிந்து கொள்வார்கள் என்ற ஒரு வினா எழும். அதுக்கு பதில் சொல்கின்ற பொழுது சொல்கின்றோம், நீங்க தர்ஜுமத்துல் குர்ஆனை கொடுங்க. குர்ஆனும் குர்ஆன் அல்லாத குர்ஆனுடைய வார்த்தைகள் அல்லாது அதுல டிரான்ஸ்லேஷன்ஸ் இருக்கு, இவைகளை கொடுத்தால் கூடும். அப்ப குர்ஆனை மட்டும்தான் தொடுவது கூடாது, குர்ஆனுடைய ஒரு வசனமாக இருந்தாலும் கூடாது. ஆனால் குர்ஆனோடு சேர்ந்து குர்ஆன் அல்லாதவைகளும் இருக்குமானால், குர்ஆனோடு சேர்ந்து குர்ஆன் அல்லாதவைகளும் இருக்குமானால் அதை தொடலாம் என்பதுதான் நம்முடைய கருத்தும் கூட. அதன் அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதிய தபால்ல ஆயத்தை மட்டுமல்ல ஆயத்து அல்லாத தகவல்களும் அடங்கி இருந்தது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கியிருக்கு.
அப்ப அதை தொடர்றதுல பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம சொல்றோம், ஒரு பெண்ணு தஃசீரை தொடுறாங்க ஹராமா? ஹராம் இல்லை. தர்ஜுமத்துல் குர்ஆனை தொடுறாங்க ஹராமா? ஹராம் இல்லை.
ஹராம் இல்லை,
அது ஹராம் அல்ல. குர்ஆனை தொடுவது ஹராம், அது ஒரு ஒரு வசனமாக இருந்தாலும் சரி. இப்ப இன்னொன்னு பார்க்கலாம், சில விஷயம் தெரிகிற காலம் சொல்ல வரேன். இப்ப மொபைல்ல வந்து குர்ஆன் ஷரீஃப் இருக்கு, சிடியில குர்ஆன் இருக்கு, சிடியில குர்ஆன் இருக்கு, மொபைல்ல குர்ஆன் இருக்கு.
இருக்கு,
இதை தொடுறது கூடுமா அப்படின்னு கேட்டா கூடும். இதை தொடுறது கூடும்.
கூடும்,
இப்போ இன்னும் சொல்லப்போனா அந்த சிடியை சிஸ்டம்ல போடுறோம், சிஸ்டம்ல போட்டா ஆயத்து வருது. இப்ப ஆயத்து கண்ணுக்கு தெரிகிறது என்று சொன்னால் அதை ஒதுவோடு தான் தொட வேண்டும். ஆயத்து வெளியில வந்துருச்சு, ஆயத்து வெளியில வந்துருச்சுன்னு சொன்னா அதை ஒதுவோடு தான் தொடணும்.
தொடரும்,
இப்ப சிடியில இருக்க அந்த சிடியை தொடலாமான்னு கேட்டா தொடலாம். ஏன் வெளியில தெரியல, வெளியில தெரியல, மொபைல்ல வெளியில தெரியல, மொபைல்ல இப்ப உள்ள இருக்கு, வெளியில தெரியல.
தெரியும்.
இப்போ குர்ஆன் ஷரீஃப் சிடியை போட்டோம் அல்லது மொபைல்ல அதை ஆன் பண்ணோம், அந்த பதிவை நாம் எடுக்கிறோம், அங்கு குர்ஆன் மொபைல்ல குர்ஆனே தெரிகிறது. இப்ப அந்த மொபைலை கூட ஒது இல்லாமல் தொடக்கூடாது. ஏன்? ஆயத்து வெளியே வந்துருச்சு.
ஆயத்து வெளியில தெரியல, இப்போ உள்ளுக்குள்ளதான் இருக்கு. அதே மெமரி கார்டு உள்ளதான் இருக்கு, மெமரிக்குள்ளதான் இருக்கு. ஆனா இப்ப தொடலாமா? தொடலாம். ஒரு ஹாஃபிலான ஒரு ஒரு ஹாஃபில் குர்ஆன் ஷரீஃப் மனப்பாடம் செஞ்சவர் இருக்காங்க, அவருக்கு என்ன சட்டம்? அவங்கள தொடுறது கூடுமா? அவங்க உள்ளுக்குள்ள குர்ஆன் இருக்கத்தானே செய்து, உள்ளுக்குள்ள குர்ஆன் இருக்கும், ஆனா அவங்கள தொடுறது கூடும்.
கூடும்
அதே போல சிடியில குர்ஆன் இருக்கு, சிடியை தொடுவது கூடும்.
கூடும்.
வெளிப்பட்டால் தான் சட்டம். இப்ப இன்னும் சிம்பிளா புரியணும். நம்முடைய இப்ப வயிற்றுல அழுக்கு இருக்கு, நஜீஸ் இருக்கு. ஆனா இப்ப நஜீஸ் ஆகுமா? மேல நஜீஸ் ஆகாது.
நஜி ஆஹா
யூரின் உள்ள இருக்கு, நஜீஸ் ஆகுமா? நஜீஸ் ஆகாது.
ஆஹா நஜீஸ்
வெளியே வந்துட்டா நஜீஸ் ஆகிடும். உள்ளே இருக்கின்ற வரை அதுக்கு சட்டம் இல்லை, அது பாதுகாப்புக்குரிய. வெளியே வந்து விட்டால், அதே போன்று இப்ப சிடியில குர்ஆன் ஷரீஃப் உள்ளே இருக்கு, வெளியில தெரியல, அதை தொடக்கூடாது. சிடியை சிஸ்டம்ல போடுறோம், இப்ப வந்து நமக்கு மேல வந்து மானிட்டர்ல தெரியுதுன்னு சொன்னா, இப்ப அந்த தெரிகின்ற அந்த வசனத்தை, அந்த அதை காண்பிக்கின்ற அந்த சிஸ்டமை கூட நம்ம என்ன செய்ய முடியாது, தொட முடியாது.
தொட முடியாது முடியாது.
ஆதலால் அங்கே லா தக்ரவுல் ஹாயிது வலல் ஜுனுபு ஷைஅன் மினல் குர்ஆன் என்ற வசன என்ற ஆயத்தின் மூலம் தெளிவாக தெரிகிறது, மாதவிடாய் உள்ள பெண்ணும் அல்லது மற்ற குளிப்பு கடமையானவர்களும் குர்ஆன் ஷரீஃபின் எந்த பகுதியும் ஓதக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்கிறார்கள்.
சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
ஆனால் ஆதலால் அதுதான் ஒழுக்கம், அதுதான் குர்ஆனுக்கு வழங்குகின்ற கண்ணியமாக இருக்கும். அவைகளை கண்டிப்பாக தொடக்கூடாது.
தொடக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. மற்றொரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். சரி, அது அதாவது அவராது ஓதக்கூடிய வழக்கமுடைய பெண்களும் சில பேர் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து ஆயத்துகள் இடையில வரக்கூடியதாக இருக்குது.
ம் ம்
அப்போ ஹைல் நிஃபாஸ் உடையவங்க ஓதலாமா என்ன அது
அதாவது பொதுவாக சுத்தமில்லாத ஹைல் நிஃபாசுடைய பெண்கள் அவுராது ஓதலாமான்னு கேட்டால் ஓதலாம். அப்படித்தான் நம்ம சொல்லுவோம். இப்போ சுபஹான் அல்லான்னு சொன்ன நூறு தடவை ஓதுற வழக்கம் இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ் நூறு தடவை ஓதுற வழக்கம் இருக்குது, மூன்றாம் கலிமா நூறு தடவை ஓதுகின்ற வழக்கம் இருக்குது, தரூத் ஷரீஃப் சலவாத் நூறு தடவை ஓதுற வழக்கம் இருக்குது, இஸ்திக்ஃபார் ஓதுகின்ற வழக்கம் இருக்குது. இப்படி சில பெண்களுக்கு அவர்கள் வழக்கப்படுத்தி வைத்திருக்கிறார். இது கூடுமா? கூடும், தாராளமாக ஓதலாம், ஓத வேண்டும். காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று வருகிறது. சரி, இப்படி ஓதுகின்ற பொழுது குர்ஆனுடைய வசனம் சுபஹான் அல்லாஹ் அப்படிங்கிறது சுபஹான வசனம். ஃபசுபஹான் அல்லாஹி ஹைன தும்சூன வ ஹைன துஸ்பிஹூன் ஆயத்திலே வருது. அல்ஹம்துலில்லாஹ் பல் அக்ஸருஹும் லா யாகிலூன், அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆனுடைய வசனம். அல்லாஹ் அக்பர் குர்ஆனுடைய வசனம். அப்ப சுபஹான் அல்லாஹ்ங்கிறது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர், இது மாதிரி குர்ஆனுடைய வசனங்கள் குர்ஆனுடைய வசனங்கள் இருக்கின்றன. இவைகள் திக்ரிலும் வருகிறது, இவைகள் திக்ரிலும் வருகிறது.
வருகிறது.
அப்ப குர்ஆன் ஷரீஃபுடைய ஒரு வசனமோ ஒரு வசனத்தின் சில பகுதிகளோ அதை நாம் திக்ருடைய எண்ணத்தில் செய்கின்ற பொழுது கூடுமான்னு கேட்டா திக்ருடைய எண்ணம் என்பதனால் கூடும்.
திக்ருடைய எண்ணம் என்பதுன்னா ஆயத்துன்னு பார்த்தா கூடாது.
கூடும், கூடும்,
நம்ம ஆயத்துல திக்ருடைய எண்ணம்னு பார்த்தா இப்போ குர்ஆன் ஷரீஃப் யா யஹ்யா ஹுதுல் கிதாப பி குவா, யஹ்யா அந்த கிதாபை எடுங்க, இது ஸ்ட்ராங்கா பிடிங்க அப்படின்னு இருக்கு.
கூடும்,
இது குர்ஆனுடைய வசனம். இப்போ ஒரு பையன் பேரு யஹ்யா, ஒரு புக்கு கீழே விழுகுது, நம்ம எடுக்க சொல்றோம் யா யஹ்யா ஹுதுல் கிதாப பி குவா அப்படின்னு சொல்றாரு. இவர் மீனிங்கை தான் நோக்கமா இருக்குன்னு சொன்னா இது கூடுமான்னு கேட்டா கூடும்.
கூடும்.
அப்ப குர்ஆன் ஷரீஃப் குர்ஆன் அவராதுடைய எண்ணத்துல குர்ஆனுடைய வசனங்கள் முழுமையாகவோ அதன் சில பகுதிகளோ அவராதுடைய எண்ணத்துல ஓதுவதாக இருந்தால் அது ஓதுவது அனுமதிக்கப்பட்டதுதான் கூடும்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீர்கள். இன்றைக்கு அந்த பெண்கள் மசாயில் சம்பந்தமாக தெளிவான விளக்கம் எல்லா நேயர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்வுல சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.
சுக்ரான்.
அல்ஹம்துலில்லாஹ், அன்பான நேயர்களே, ஹசரத் அவர்கள் பெண்கள் சம்பந்தமான மசாயில்கள் தெளிவான சட்ட விளக்கங்கள் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் முழுமையாக தெளிவுபடுத்தி தந்திருக்கின்றார்கள். அந்த விளக்கங்களை முறையாக புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தவறுகளை களைத்துவிட்டு வல்லோன் அல்லாஹினுடத்தில் இறையச்சம் உள்ளவர்களாக வாழ வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக என்ற துவாவுடைய இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்விலை தங்களை சந்திக்கின்றவரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.